அண்ணா பேரறிஞர் அவர்கள் மிக முக்கியமான தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்து கிடைத்தது இரண்டு ஆண்டுகளாக இருந்தாலும் கூட ஒரு கொள்கை பிடிப்பான தலைவர் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை அவர் திராவிட கழகத்திலிருந்து டிஎம்கே எவ்வளோ பேலன்ஸ் பண்ணி போனார் ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையிலிருந்து ஒன்றே குளம் ஒருவனே தேவன் என்கின்ற அடிப்படையில் எல்லோரையும் அரவணைத்து போன ஒரு மனிதர் ஆனால் இன்னைக்கு அண்ணாவுனுடைய ஆட்சிக்கும் டிஎம்கே ஆட்சிக்கு என்னங்க அண்ணா சம்மந்தம் தெரியாமல் நான் கேட்குறேன் அண்ணாவுனுடைய குடும்பம் இருக்கிறாங்க யாருக்குமே தெரியாது அண்ணாவுனுடைய பேர குழந்தைகள் எங்க இருக்கிறாங்க யாருக்குமே தெரியாது இன்னைக்கு அதே அண்ணா ஆட்சியை நாங்க பின்பற்றோம்னா இது எப்படி இருக்குன்னா அந்த மாடு மேல காக்கா வந்து உட்கார் நல்ல பசுமாட்டு மேல காக்கா உட்கார் இந்த பசுமாட்டு மேல இருக்கக்கூடிய எல்லாம் அந்த காக்கா கொத்தி கொத்தி சாப்பிடும் அந்த மாதிரி அண்ணா என்கின்ற நல்ல பசுமாடு மேல மேலே காக்காவாக காக்காவாகத்தான் இன்னைக்கு டிஎம்கேவனுடைய ஆட்சி இருக்கு மக்களை பிடுங்கி சாப்பிடக்கூடிய ஆட்சியாக அண்ணாவுடைய குடும்பம் எந்த அரசியல் பக்கமே வரல இவர் இவருடைய தந்தையார் அதன் பிறகு இவருடைய மகன் இன்னைக்கு இவருடைய பேர எல்லாமே வந்துட்டு அண்ணாவுடைய வழியை நாங்கள் பின்பற்றணும்னு சொன்னால் எப்படி ஏத்துக்க முடியும் யார் ஏற்றுக்குவாங்க அண்ணா இதில் கரப்ஷன் இருந்துச்சு அறுபத்தஞ்சுலேருந்து அறுபத்தேழு இல்லை இன்னைக்கு கரப்ஷன் இருக்கு அண்ணா அவர்கள் காலத்தில் இவ்வளவு மக்கள் ஒரு சித்தாந்தத்தையே வெறுக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு எப்படி ஆச்சாங்கன்னா டிஎம்கே மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு திராவிட சித்தாந்த வெறுப்பாக மாறி நல்ல அரசியலை கூர்ந்து கவனிச்சு அப்படின்னா எனக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு திராவிட சித்தாந்தத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பாக இருக்கிறது அதெல்லாம் இந்த எலக்ஷன்ல தெரியுங்கன்னா ஓட்டில் நீங்க பார்க்கும் போது தெரியும் எந்த சம்பந்தம் இல்லை சும்மா பிறந்த நாளைக்கு உங்க அண்ணாவை நினைச்சுக்கலாம் பேரைஞர் அண்ணாவுக்கு மாலை போடலாம் ஒரு நாலு நல்ல விஷயத்தை சொல்லலாம் ஒரு ஒரு டிஎம்கே மினிஸ்டரை கூப்பிட்டு ரூமை சாத்திட்டு கையில் ஒரு பேப்பரை கொடுத்து அண்ணாவை பற்றி பத்து லைன் எழுதுனா யாருக்கு எழுத தெரியாது ரூமை ஒரு டிஎம்கே வச்சுட்டு பேப்பர் பேனாவை கொடுத்து அண்ணாவை பற்றி பத்து எழுதுங்க அப்படின்னு அந்த பத்தில் எத்தனை நீங்க ஃபாலோ பண்றீங்க இன்னைக்கு வேணால் பரிச்சை வச்சு பாருங்க யாருக்குமே தெரியாது ஆனால் அண்ணா அண்ணா அண்ணான்னு பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய இறந்த நாள் அன்னைக்கு பேசுவது மட்டுமே வாடிக்கையாக வச்சிருக்கிறான் எத்தனை துரோகிகள் இருந்தார் அப்படின்னு யாருங்க அண்ணா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் எலெக்ஷன் டேட்டாவை கரெக்டா பாக்குறாருன்னா இந்த லோக்சபா எலெக்ஷன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்பது அவருக்கு ஒரு அறிகுறி தான் அவங்க ஜெயிச்சிருக்கலாம் ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் மாடல ஜெயிச்சிருக்கலாம் அது ஐம்பது சதவீதம் ஐம்பத்தி மூன்று சதவீதம் இருந்த வாக்கு அன்னைக்கு அது நாப்பத்தாறு நாற்பத்தி வந்துருச்சு இன்னைக்கு ஒரு இணக்கம் இல்லாத ஒரு கூட்டணி முதலமைச்சர் அப்படியே டெல்லிக்கு யாரோ தூதுவர் அனுப்புகிறாரு அவங்களுக்குள்ள என்ன டீலோ எனக்கு தெரியல ராகுல் காந்தி அவங்களுக்கும் ஸ்டாலின் அவங்களுக்கும் ஏதோ அசாமில் தேர்தல் நடக்குதுங்கிறாங்க காங்கிரஸ் ஃபண்டு இல்லைங்கிறாங்க அதை பற்றி நான் போக விரும்புலிங்கன்னா ஒரு ஆட்சி டிஎம்கே இருக்குது யார் யாருக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க அதெல்லாம் அதை பற்றி நான் பேச விரும்புலிங்கன்னா ஏதோ ஒரு டீலை போட்டுக்கிட்டாங்க அதனால அது உடஞ்சி போன கண்ணாடியை ஒரு பசை வச்சு ஒட்டிக்கிட்டாங்க அந்த பசை வச்சு ஒட்டினா கண்ணாடி தூக்கிட்டு சுட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கண்ணாடியில் முகம் பார்த்தா எப்படிங்கண்ணா இருக்கும் அதனால் கனிமொழி அவர்கள் சிறப்பாக இருக்குது ஒரு காங்கிரஸ்னுடைய மாநில தலைவர் எப்படின்னா ஒரு கட்சியில் இருந்து ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு காங்கிரஸ் தமிழகத்தினுடைய மாநில தலைவர் சுத்திட்டு இருக்கார் ஏங்க உங்க கட்சிக்கு எதிராக ஒருத்தர் பண்ணாரு உங்க கட்சிக்கு எதிராக திரு விஜய் அவர்களை போய் சந்திச்சு ஆக்சன் எடுத்தீங்களா டெல்லிக்கு எழுதிட்டேன் இதுதான் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் ஒரு சஸ்பெண்ட் பண்றது கூட டெல்லிக்கு போகணுமா ஒரு சஸ்பெண்ட் பண்றது கூட அது மல்லிகார்ஜுனை கார்கே அவங்க பார்க்கணுமா அப்படி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை தான் நாங்கள் அடிம கட்சின்னு சொல்றோம் எதுக்கு அடிம கட்சின்னா ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டனை கூட சஸ்பெண்ட் பண்ண முடியல அதுக்கும் டெல்லிக்கு போகணும்ல என்ன கூட்டணி வச்சிருக்கிறாங்க எப்படி அந்த கூட்டணி விளங்கும் எப்படி அந்த கூட்டணி ஜெயிக்கும் எப்படி அந்த கூட்டணிக்கு மக்கள் ஓட்டு போட போகிறாங்க ஆனால் நிச்சயமாக அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும் கெட் அவுட்டுன்னு சொல்லட்டும் கெட்டுன்னு சொல்லட்டும் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி கெட்டுன்னு தான் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை

வண்டி இல்லை சேசி இல்லை இன்ஜின் இல்லை அதுக்குள்ள போடுற பெட்ரோல் இல்லை டீசல் இல்லை ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி இன்ஜினை பற்றி பேசக்கூடாதுன்னா அது திரு விஜய் அவர்கள் இன்ஜினை பற்றி பேசக்கூடாது ஒருவேளை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கேண்டிடேட் போடுறார் ஒத்துக்கிற இன்ஜின் இருக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டும் மக்கள் ஏற்றுக்கிறாங்க அதுக்கு போடுற பெட்ரோல் இருக்கு விஜய் வெளியே வந்து வீதி வீதியாக தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணுறார் சேசி இருக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஒரு நல்ல சதவீதம் வர்றார் அந்த வண்டி ஓடுது இன்ஜினே இல்லை சேசி இல்லை பெட்ரோல் இல்லை டீசல் இல்லை அவங்கெல்லாம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து டப்பா இன்ஜின் இந்த இன்ஜின்ங்கிறாங்க அடுத்து திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது எப்படினாங்கன்னா ஐயா அந்த எல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னா அந்த ஸ்கூல் ஹாஸ்டல்ல காலேஜ் ஹாஸ்டல்ல பாத்ரூம்ல போய் சில பேர் கிறுக்குவாங்க இந்த கறிக்கட்டை எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல கிறுக்குவாங்க நம்மள இந்த பப்ளிக் பாத்ரூம் போனா கறிக்கட்டையில கிறுக்குவாங்க இன்னைக்கு அந்த மாதிரி கிறுக்கக்கூடிய கட்சியாக திமுக மாறி இருக்கு போஸ்டர் ஒட்டுறானுங்க ஏமா ஒட்டுறானே தெரியாது இந்த பாத்ரூம்ல கிறுக்குறவன் அசிங்கமா இந்த காலையில் ரெண்டு மணிக்கு போய் இந்த பொது கழிப்படத்துல முகத்தை மூடிட்டு போய் கறிக்கட்டில் எழுதிட்டு வருவாங்க இன்னைக்கு திமுக கார டப்பா இன்ஜின் ஒட்டுறானா காலையில முகத்தை மூடிட்டு போய் ஒட்டிட்டு வர்றான் ஏன்னா உனக்கே தெரியும் நீ ஒட்டுறதே ஒரு நான் தமிழ்நாடு மக்கள் அது ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும் அதனால இவங்க சும்மா போய் போஸ்ட் நேத்து வந்து இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுத்துட்டாங்கன்னு ஒரு அல்வா வாங்கி கொடுத்தது எப்படி இருந்துச்சுன்னா ஆட்சி அஞ்சு வருஷம் முடிஞ்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்ததாக ஒரு ஒரு கையில் அல்வாவை கொண்டே வீடு வீடாக கொடுத்துட்டு இருந்தாங்க முதலமைச்சர் அவர்கள் கஷ்டப்பட்டாரோ அப்படி அப்படின்னு பண்ணார் ஆனா ஒண்ணுமே ரிஃப்ளெக்ட் ஆகல சட்டம் ஒழுங்கு தரிகட்டு போயிருக்கு இதெல்லாம் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது நாள் தானா நீங்களும் பார்க்க போறீங்க நாங்களும் பார்க்க போறோம் புரிஞ்சு கொடுங்க எல்லாமே ஒரு தொண்டர்கள் விருப்பு வெறுப்பு இருந்தாலும் கூட எங்களுடைய தலைவர்கள் முடிவு செய்த பிறகு நாங்கள் பாடுபடுறோம் இருப்பது அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த எலெக்ஷனுக்கு போறோம் இதற்கு முந்தைய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சருடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நாங்கள் போறோம் களத்துக்கு இதை நம்முடைய தலைவர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க எதுக்கு பிரச்சாரம் நடந்தாச்சு கீழே எங்கள் தொண்டர்கள் வீதி வீதியாக தெரு தெருவாக வேலை பார்க்குறான் இன்னைக்கு விஜய் அவர்கள் எப்படின்னாங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேங்கன்னால் நான் அவர் சும்மா நான் தேவையில்லாமல் ஒரு குற்றம் சுமத்துக்கிறோம்ல அரசியலுக்கு வந்துருக்குறாங்க வந்து பண்ணட்டும் ஆனால் இன்னைக்கு பேசும் பொழுது அவருக்கு என்னன்னா மக்கள் கை தட்டணும் விசில் அடிக்கணும் அவங்க வந்து எதாச்சும் ஆரவாரமாக பேசணும் அதற்காகத்தான் விஜய் அவர்களுடைய பேச்சு இருந்ததாக தான் நான் பார்க்குறேன் அது ரொம்ப சப்ஸ்டன்ஸாக மக்களை சிந்திக்க வைக்கிற அளவுக்கு எதற்காக நான் இத்தனை கட்சிகளை தாண்டி உங்களுக்கு ஓட்டு போடணும் உங்க பாலிசி என்ன உங்க ப்ரோக்ராம் என்ன நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யப்போ இதுவரைக்கும் செய்யாத என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத நான் பார்க்கலீங்கண்ணா ஸோ விசிலுக்காக ஒரு கைத்தண்டலுக்காகத்தான் விஜய் அவர்கள் பேசினாங்க அதில் தான் அந்த கூட்டணியை பற்றி மட்டும் மட்டும்தான் நான் பார்க்குறேன் அதில் ஒரு சப்ஸ்டன்ஸும் ஒரு டெப்தும் தமிழ்நாட்டு மக்களை சிந்திக்கக்கூடிய விதத்தில் இருந்ததா நான் பார்க்கல அதனால் அது அப்படியே கடந்து நம்ம போயிடலாம் எல்லோருக்குமே தெரியும் நாலு பேர் நாளை சொல்லத்தான் செய்வாங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை சம்மன கல்வி இந்த தேர்தல் அதில் முக்கியத்துவம் தேர்தல அண்ணா இன்னைக்கு எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமே இன்னைக்கு சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறாங்க அந்த குழுவோடு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் வண்டிகள் இன்னைக்கு எல்லா மாவட்டத்துக்கும் போயிருக்கு அதில் மக்கள் இன்னைக்கு அந்த பெட்டியில் போட போறாங்க என்ன வேணும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் ஒரு ஆரோக்கியமான தமிழ்நாட்டை எடுத்துகிட்டு போகணும் அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஒரு தேர்தல் அறிக்கையை கொண்டு வர போறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை இது சம்பந்தப்பட்ட தலைவர்கள் கலந்து பேசி அதை வெளியே கொண்டு வரணும் அது என்னுடைய இலாக்கா இல்லை என்னுடைய சப்ஜெக்ட் இல்லை நான் இன்னைக்கு பேசுறது பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா அந்த இலாக்கா அந்த சப்ஜெக்ட் பேசுறதுக்கு நைனார்கள் தமிழிசேக்கா இருக்கிறாங்க ஆனால் அவர்கள் பதில் சொல்வார்கள் இது எப்படிப்பட்ட எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கனவு இருக்கு கட்சியின் அடிப்படையில் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கனவெல்லாம் கட்சியினுடைய அறிக்கையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்காது அது இருப்பதற்கான வாய்ப்பும் இல்லை நடைமுறை அரசியலில் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை ஒரு கட்சி அலையன்ஸை லீட் பண்ணுறாங்க மற்ற கட்சிகள் தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பொழுது பிரச்சனை இல்லாத அளவுக்கு அந்த அறிக்கை இருக்கணும் அதெல்லாம் பக்குவப்பட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க அதை அவர்கள் முறையாக கொண்டு வருவாங்க அந்த சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்கள் அந்த கேள்வியை கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள்

என்ன பேசியிருக்காங்கன்னா நம்முடைய இதற்கு முன்பு ஆர்மியினுடைய சீஃபாக இருந்த ஜென்ரல் நரான்வே அவர்கள் ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்தாங்க இரண்டாயிரத்தி இருபதில் சைனாவுனுடைய இன்ஃபென்ட்ரி பிரிகேட் அவங்க மூவ் பண்ணி லடாக் நோக்கி வரும் பொழுது நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன் ஸோ ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக பேசும் பொழுது ஜென்ரல் நரான்வே அதை பற்றி சொல்லியிருக்கணும் ஒரு புத்தகம் இருந்திருக்கணும் அமித்ஷா அவர்கள் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்திலே பதில் கொடுத்தாங்க அந்த மாதிரி புத்தகமே இல்லை அந்த மாதிரி அவங்க எழுதவே இல்லை அந்த மாதிரி நரான்வை எங்கேயும் சொல்லவே இல்லை இது ஏதோ ஒரு மேகசின்ல யாரோ எழுதுனத எப்படி வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஒரு புத்தகம் நீங்க பேசலாம் அதே ஒரு குற்றம் பாராளுமன்றத்தில் பிகாஸ் மிஸ்கைடிங் த பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா மிஸ்கைடிங் த பீப்புள் ஆஃப் அவர் கண்ட்ரி ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் நேற்று பேசியது பச்சை பொய் அது எல்லாருக்குமே தெரியும் அன்சப்டான்சியேட்டட் அன்வெரிஃபைடு அலிகேஷன் அதை நாராயண்வி அவர்கள் சொல்லியிருந்தால் பதில் நாங்கள் சொல்கிறோம் இல்லை ஜென்ரல் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கக்கூடிய புக்கில் அது இடம் பெற்றிருந்தால் அதற்கான பதிலை நம்முடைய அரசு கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் கொடுக்குறோம் ஆனால் ஆயிரத்தி எட்டு மேகசினில் பத்தாயிரம் பேர் எழுதுவாங்க ஒரு ஒரு மேகசினில் வர்ற ஒரு ஒரு கருத்தையும் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தால் பாராளுமன்றத்தில் இது மட்டும்தான் நம்ம செய்யணும் ஆனால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நேற்றே பாராளுமன்றத்தில் நம்முடைய கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்கள் அதற்கு பதிலடி கொடுத்தாங்க நாட்டு மக்கள் மீண்டும் உண்மையும் வச்சிருக்கோம் எனக்கு இவ்வளவு பேர் நாம் இருக்கோம் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது உண்மையாக இருந்தால் இன்னார் அந்த புக்கை நீங்கள் போட்டிருப்பீங்க இன்னார் அந்த மேஜரை போய் நீங்கள் இன்டர்வியூ பண்ணியிருப்பீங்க இன்னார் அந்த மேஜர் ஜெனரல் இன்னார் நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்லியிருப்பீங்க எதுவுமே இல்லை ஒரு பச்சை பொய்யை பாராளுமன்றத்தில் சொல்கிறாங்க அண்ணா நான் வந்து நம்முடைய கட்சி தலைவர்கள் நயனாரன் அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் என் உடல்நிலை அவரை பார்த்துக்கணும் அதனால் தான் அதிகமாக கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கேன் அப்பா அவங்க கொஞ்சம் டயலசிஸில் இருக்காங்க டேக் கேர் ஆஃப் என்னுடைய முதல் கடமை அது அதனால் இன்றைக்கி அந்த அடிப்படை வேலைகள் என்னால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்னால் அதிகமாக ட்ராவல் பண்ண முடியாதுங்கிற வேண்டுகோளை வச்சிருக்கிறேன் கட்சியும் அதை ஏற்றுக்கிட்டு வேறு வேறு பொறுப்பாளர்களை ரியல்கேட் பண்ணுவாங்க அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அடுத்த பிரச்சாரம் வேறு என்ன சொல்கிறாங்களோ அதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்ன செய்யணும் அப்படின்னு அது நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்ம கட்சியினுடைய மூத்த தலைவர்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு கருத்து உள்ளுக்குள்ளே நாங்கள் பேசிக்கிறோம் அதனால் கட்சிக்கு என்ன வேலை செய்யணும் கூட்டணிக்கு என்ன வேலை செய்யணும் நிற்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு என்ன வேலை செய்யணும் நம்முடைய கூட்டணி கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உட்பட எல்லா கட்சிகளுக்கும் என்ன வேலை செய்யணும்னு கட்சி சொல்லுது அந்த வேலையை செய்வோம் இப்போதைக்கு அதிகமாக டிராவல் பண்ண முடியாத சூழ்நிலை எனக்கு இருக்குது ஆனால் அதையும் கட்சி புரிஞ்சுக்கிட்டாங்க சம்மந்தப்பட்ட நேரத்தில் என்ன வேலை தேர்தல் நிற்பதா இல்லையா இதெல்லாம் செய்யணுமான்னு கட்சி சொல்லட்டுங்கன்னா அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் சிங்கநல்லூர் தொகுதிக்கு வேறு ஒரு பொறுப்பாளரை அந்த கட்சியிலிருந்து நியமனம் பண்ணுவாங்கன்னா வேறு ஒரு தலைவர் வருவாங்க பண்ணுவாங்க தமிழ்நாட்டினுடைய ஆறு இதுக்கும் பண்ணுவாங்க அண்ணா அதற்கான காலமும் சூழ்நிலையும் இன்னும் நிறைய இருக்கு இன்னும் ஒரு முப்பது நாற்பது நாட்கள் இருக்கு கட்சி என்ன சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு உங்ககிட்ட நான் பேசுறேங்க இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தில் இங்கே நான் நின்றுருக்கேன் அப்போ கோவை மக்களுக்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன் மக்கள் வீட்டுக்கு ஒரு பெட்டிஷனோடு வந்தால் இங்கே நான் அவைலபிளாக இருக்கணும் அவங்க இல்லை நீங்கள் அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு சொல்லக்கூடாது அதற்கு ஒரு வீடு இருக்கணும் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து என்னுடைய மாமனாருடைய வீடு இங்கேருந்து அடுத்த தெருவில் இருக்கு அங்கே தங்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு நான் சொந்தமாக ஒரு வாடகை வீட்டில் தங்குறேன் மக்கள் பார்ப்பதற்கு ஒரு இடம் வேண்டும் அதனால் விலாசம் அது இருக்கிறேன் சென்னையில் இருக்கேன் சென்னையும் போயிட்டு இருக்கேன் கட்சியினுடைய பணி இன்னைக்கு அதிகமாக இந்த பகுதியில் இருக்கேன் காரணம் தந்தையாருடைய உடல்நிலை காரணமாக அதனால் தேர்தலில் அடுத்து என்ன பண்ணுவீங்க எங்கே நிற்பீங்க இதை பண்ணுவீங்களா அதை பண்ணுவீங்களா டெல்லி போவீங்களா இதை பண்ணுவீங்களா எதுவுமே எனக்கு தெரியாது கட்சி என்ன சொல்லுதோ அந்த நேரத்தில் உங்களுக்கு நான் பேசுறேன் கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அங்கே வெற்றி பெறணும் அது நம்முடைய தொண்டராக நம்முடைய கடமை இங்க நமக்கு ஒரு சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறாங்க கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க இருக்கிறாங்க அவர்கள் மறுபடியும் கட்சி அக்காவை நில்லுங்கன்னு பொழுது அக்கா வெற்றி பெற்று மறுபடியும் பெரிய அளவில் அவங்க போகணும் இன்னும் அதிகமான மெஜாரிட்டியோடு போகணும் அதெல்லாம் எங்களுடைய கடமை அதே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தல் இதற்கு முன்பு வேறு வேறு காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இதெல்லாமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறையா இருக்கிறாங்க அதனால் இந்த பகுதி முழுவதுமே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் அதை எங்களுடைய அடிப்படை நோக்கம் இல்லை இண்டிவிஜுவல் அம்பிஷன் தனிப்பட்ட ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இங்கே கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் அது தெளிவாக இருக்குது யார் முதலமைச்சர் ஆகணும் தெளிவாக இருக்குது கட்சி யாருக்காக வேலை பார்க்குது தெளிவாக இருக்குது அகில இந்திய தலைவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அதுவும் தெளிவாக இருக்குது அதற்காக நாங்கள் எல்லோரும் வேலையை பார்க்குறோம் அண்ணா சாரி உங்களுக்கு அண்ணா கட்சி தொண்டர்களை பொறுத்தவரை அண்ணாமலையும் ஒரு தொண்டர்தான் கட்சி தொண்டர்களோடு இணைந்து பணிபுரியணும் அதனால் என்ன கட்சி சொல்லுதோ கேட்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் அதனால் இன்னும் ஒரு ஒரு மாதம் சரியான நேரத்தில் உங்கள்கிட்ட பேசுகிறங்கண்ணா பேசுவாங்கன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் சில இடத்துல வந்து பதில் சொல்வதை விட மௌனம் காட்பது சரி அப்படிங்கிற முடிவுக்கு வந்துவிட்டேன் குறிப்பாக அந்த மகாராஷ்டிராவுக்கு முன்பே இருந்து பேசுகிறவங்க பேச தான் செய்வாங்க அதனால் நம்ம திரும்ப நான் இப்போ கூட ஐஐடி மும்பை ஒரு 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 ஃபெஸ்ட்டு கூப்பிட்ருக்காங்க ரெண்டு மூணு கமிட்மெண்ட்ஸ் இருக்குங்கன்னா இது அப்பாவோடய உடல்நிலைக்காக இந்த மாதம் கொஞ்சம் குறைச்சிருக்கேன் நான் மும்பைக்கு விரைவில் போகத்தான் போகிறேன் அது அரசியல் கட்சிகள் பேசுகிறாங்க அதை தாண்டி அவங்களும் போயிடுவாங்கன்னு நான் நம்புகிறேன் அவங்களும் அந்த ஹீட்டட் ஆர்கியுமெண்ட்டாக அந்த சூட்டோடு சூட்டாக பேசியிருப்பதாக நான் பார்க்கின்றேன் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க அடிப்படை வெறுப்பில் ஒரு கட்சி நடத்த முடியாதுங்க நான் மேடையில் மைக்கில் பேசியிருந்தாலும் கூட ஒரு அடிப்படை வெறுப்பு உணர்வில் நான் வந்து சவுத் இந்தியாவை மதிக்க மாட்டேன் நான் தமிழ்நாட்டை மதிக்க மாட்டேன் நான் வேட்டி கட்டவங்களை மதிக்க மாட்டேன் ஒரு அரசியல் கட்சியில் ஒரு தலைவர் பேசக்கூடாது பேசவும் பேசினா தவறு அதனால் அதை ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டாக ஒரு மேடை பேச்சாக மட்டும் பார்த்துவிட்டு அவர்களும் அதை கடந்து சென்றிருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன் ஆனால் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு ஏன்னா நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் பை செவனுடைய ரிப்போர்ட்டர் திரு கதிரவன் அவர்கள் பேர் சரியாக தான் சொல்கிற கதிரவன் அவர்கள் அவங்கள மிரட்டி கிட்னாப் பண்ணி கூட்டிகிட்டு போய் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகி அடிச்சு வெளியே வர்றாங்க ஆனால் கரூர் காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் அவர்கள் ஒரு பத்திரிக்கை அறிக்கை கொடுக்குறாங்க அது வேறு ஏதோ மாநிலம் மாதிரி இருக்குது படித்தா எதுவுமே நடக்கலை அதாவது அவர் அந்த அறிக்கையை படித்தா எப்படி இருந்ததுன்னா ரிப்போர்ட்டரே கல் எடுத்து தலையை அடிச்சுக்கிட்டு அவரே போய் மண்ணில் படுத்து உருண்டு அவரே போய் ஹாஸ்பிட்டலில் படுத்து எழுந்திரிச்சு அவரே வர்றக்கான ரிப்போர்ட் பைத்தியமா அதனால் அந்த காவல்துறையினுடைய அறிக்கையை பார்க்கும் பொழுது எப்படி ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் இப்படிப்பட்ட அறிக்கையை கொடுக்க முடியும் அன்னைக்கு சம்பவம் நடந்ததிலிருந்து தமிழ்நாட்டினுடைய எல்லா மீடியாவும் கண்கொத்தி பாம்பு அந்த ஏரியாவில் இருக்கிறீங்க ரியல் டைம் கவர் பண்றீங்க ஆடியோ பல ஆடியோவை ரிலீஸ் பண்ணுறீங்க குவாரிக்கு போகிறீங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க இவ்வளவு நடந்தும் கூட ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் எதுவுமே நடக்காத அளவுக்கு எதுவுமே நடக்கலை பச்சை பொய்யின்னு பச்சை பொய்யாக இருந்தால் இங்கே மேலாம் கேஸ் போடுங்கய்யா ஐயா நாங்களாம் பேசணும்ல ஆதரவாக பேசணும்ல எங்கள் மேலே கேஸ் போடுங்க கோர்ட்டுக்கெல்லாம் டாக்குமெண்ட் கொண்டு வாங்க பார்க்கலாம் அதனால் இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு எம்எல்ஏவை காப்பாற்றணும் அந்த எம்எல்ஏ தொடர்ந்து சர்ச்சையில் ஒரு இருந்து ஒரு சர்ச்சை அதுலேருந்து அடுத்தது கல்குவாரி யார் பேரில் இருக்குது அதை யார் டாமினேட் பண்ணுறாங்க எல்லாத்துக்குமே தெரியும் தமிழ்நாடு முழுவதும் இல்லீகல் மைனிங்கை பற்றி தெரியும் அதனால் எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து ஒரு முழு பூசணிக்காயை மறைச்சி வச்சுக்கிட்டு காவல்துறை அறிக்கையின் மீது அறிக்கை கொடுப்பது வேடிக்கையாக இருக்குது ஆனால் எல்லா நண்பர்களுக்கும் செய்தித்துறை அமைச்சர் அந்த துறையில் இருப்பதற்கே நாம சொல்லணும் இருக்கிறதே தெரியல சொல்லணும் ஒரு செய்தித்துறை அமைச்சர் இவ்வளவு மீடியால வருது அவங்க ஒரு மானிட்டரிங் கமிட்டி இருக்கும் எல்லா செய்தித்துறை அமைச்சர் ஆஃபீஸில் உங்கள் டிவியெல்லாம் பார்க்குற கூட ஆள் இருப்பாங்க அண்ணா ஃப்ளாஷ் நியூஸ் போடுறாங்கன்னு அமைச்சர்கிட்ட சொல்லுவாங்க அவர் சம்மந்தப்பட்ட இலாக்காவுக்கு ஃபோன் பண்ணி அண்ணா என்ன உண்மைன்னு கேட்டுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு இவ்வளவு நடந்தும் கூட ஒரு செய்தித்துறை அமைச்சர் என்ன நடக்குதுன்னே தெரியலனா அந்த செய்தித்துறை அமைச்சர் அந்த பொறுப்புக்கு இருக்கக்கூடிய தகுதியான நபரான்னு நான் கேட்குறேன் அது உங்க கடமை ஊடகத்துறையை மானிட்டர் பண்றது உங்க கடமை ஊடகத்துறைக்கு ஹெல்ப் பண்றது உங்க கடமை ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வந்தா ரியாக்ட் பண்ண வேண்டியது உங்க கடமை மாநில அரசுக்கு பேசி அறிக்கை கொடுக்க வேண்டியது கடமை இதையெல்லாம் நாங்கள் மீது குற்ற உடனே அறிக்கை வரும் நைட் ரெண்டு மணிக்கு அறிக்கை வரும் ஆனால் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் தூக்கிட்டு போய் அடிச்சிருக்காங்க இவ்வளவு தூரம் பேசினதுக்கு அப்புறம் கூட எனக்கு தேயிலைன்னு சொன்னாங்க எப்படி ஏற்றுக்க முடியும் அதனால் ஸ்ரீரங்கத்தினுடைய தொகுதி மக்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க கரூர் மக்களும் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் காவல்துறையினுடைய அட்டூழியம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததிலிருந்து காவல்துறையினுடைய நடவடிக்கை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர் ஒரு கோர்ட் முன்னாடி வந்து அங்க இருக்கக்கூடிய போலீஸ் கமிஷனர் டெபுட்டி கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் மொத்த குழுவா வந்து ஒரு கோர்ட்ல மன்னிப்பு கேட்கறாங்க இது ஒரு சாதாரண நிகழ்வாக யாரும் கடந்து விட கூடாது ஏன்னா ஒரு ஸ்டேட் ஒரு மிஷினரி முதலமைச்சர் கோட்டையில் இருக்கிறார் ஆனா அந்த மாவட்டத்திற்கான கவர்மெண்ட் யாருன்னா இவங்க தான் இவங்க வேண்டுமென்றே என்றே தவறு செய்திருந்தால் இவர்களை தவறு செய்யச் சொன்னது யார் அதனால என்னை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சியர் போலீஸ் கமிஷனர் டெபிட்டி கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனருடைய தொலைபேசிய கால் ரெக்கார்டை கோர்ட்டு வாங்கி அதை ஃபொரன்சிக் ஆடிட் பண்ணி இந்த சம்பந்தப்பட்ட நேரத்தில் யாரெல்லாம் அவங்களுக்கு பேசினாங்க மேலேருந்து உத்தரவு வந்துச்சா சுவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் கோர்ட்டில் வந்து சத்திய பிரமாணம் எடுத்து அவங்க சொல்லணும் அதாவது அந்த கோர்ட்டின் முன்பு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு அதிகாரி சொல்லணும் நான் சொல்வதெல்லாம் உண்மையும் அந்த மாதிரி இன்னைக்கு திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஆட்சியர் போலீஸ் கமிஷனர் டெப்டி கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் நான்கு பேரும் சுவான் சத்திய பிரமாணம் செய்து உண்மையை சொல்லணும் யார் ஃபோன் பண்ணா யார் ஒன் ஃபார்ட்டி ஃபோரை போட சொன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டதே ஃப்ராடுன்னு திருப்பரங்குன்றத்தினுடைய இஷ்யூவில் மதுரை ஹைகோர்ட் டிவிஷன் பெஞ்ச் சொல்லிட்டாங்க ரெக்கார்டை பார்த்தோம் அதே ஃப்ராடுன்னு அப்படி இருக்கும் பொழுது இல்லாத ஒரு ரெக்கார்டை உருவாக்கி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அதனால் அவர்கள் மன்னிப்பு கேட்டது பத்தாது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இன்னும் ஒரு படி முன்னாடி போய் அவங்களுக்கு யார் ஃபோன் பண்ணாங்க அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறதையும் கண்டுபிடித்து அவங்கள சத்திய பிரமாணம் செய்து இதையெல்லாம் சொல்ல வைச்சா தான் உண்மையான இஷ்யூ வெளியே வரும் சாரிங்க ஐயா தப்பு பண்ணிட்டோங்க ஐயா மனுச்சுங்க ஐயா நாங்கள் வந்து லான் ஆர்ட்ருக்கா இப்படி பண்ணுங்க ஐயா நாங்கள் நீங்கள் சொன்னதை பண்ணுங்க ஐயான்னு சொல்லிவிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடக்கூடாது அதனால் நீதி அவசர அவர்கள் இதை கடுமையாக எடுக்கணும் அப்போ தான் இன்னொருக்கா தப்பு பண்ணுற அதிகாரிக்கு புத்தி வரும் தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் ஒரு அதிகாரி அதிகாரி நேர்மையாக தான் இருக்கிறாங்கப்பா அந்த அதிகாரியை ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணி தப்பு பண்ணுங்கன்னு எங்கேயாச்சும் சொன்னாங்கன்னா அது நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த திருப்பரங்குன்றம் அவர்கள் நீதி அதிகாரிகளை வைத்து உண்மையை கண்டுபிடித்து மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் கேட்டதுக்காக நான் சொல்றேன் இப்போ ஏன் எல்லாம் பெண் குயின் பெண்குவின்னு பேசுறீங்க அப்படின்னா அந்த ஒரு பெண் அது தனியாக அதனுடைய பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பெண் கோயின் தனியா போனனால இன்னைக்கு எல்லாருமே திடீர்னு அந்த ஒத்த பெண் கோயின பாக்குறாங்க ஆனா அது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து அந்த டாக்குமெண்ட்ரி எட்டு வருஷமா அந்த பெண் கோயின் எல்லாம் மறந்துட்டாங்க இன்னைக்கு எல்லாரும் அந்த பெண் அந்த ஒத்த பெண் கோயின் இங்கேயான்னு எல்லாம் கேட்கறாங்க ஆனா சில நேரத்துல அந்த ஒத்த பெண் குயனாக இருப்பதும் தவறில்லை என்று தான் நினைக்கிறேன்